காட்டு, கை காட்டு. ம், ஓகே ஓகே.
சரி போதும்.
வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
நாங்கள் ரொம்ப நாளாக ஒரு பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அது வாங்க முடியாமல் இருந்தது. ஆன்லைனில் ட்ரை பண்ணோம், அது கிடைக்கல. அதான் சரி நேர்லேயே போயிட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இடம் சொன்னாங்க. இங்கே நம்ம சென்னையில் மவுண்ட் ரோட் பக்கத்தில் ரிச்சி ஸ்ட்ரீட், அங்கே போனால் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டதெல்லாம் விற்கிற இடம் அது. அங்கே போனால் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால் அங்கே போனோம். அது என்னன்னா நம்ம கேமரா மொபைல் ஸ்டாண்டு, இதை வச்சு தான் நாங்கள் வீடியோ எடுப்போம். இது வந்து உடஞ்சிக்கிச்சு பாருங்க. இது வந்து கேமரா மொபைல் வைப்போம்ல, அந்த இது வந்து உடஞ்சிக்கிச்சு. அதனால சரி அதை வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டிருந்தோம். அதை வாங்கணும்னு நினச்சி நாங்கள் போனோம். இன்றைக்கி ஸ்டாண்டு வாங்க போனோம். ஆனால் ஆக்சுவலாக ஸ்டாண்டு வந்து விலை அதிகமாக இருந்ததால் இதை மட்டும் வாங்குறதுக்காக முடிவு பண்ணி இதை வாங்கினோம். வாங்கிறதுக்கு போனோம். இது கிடைக்குமான்னு பார்த்தா கிடைச்சிது. பாருங்க, இது கிடைச்சிது பாருங்க. இப்படி போட்டு நம்ம செட் பண்ணிட்டோம்னா ஃபோன் இதில் வச்சுக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் அது கூட இன்னொரு 3 பொருள் அவசியமாக தேவைப்பட்டது, அதையும் நாங்கள் வாங்கிட்டோம். அது என்னன்னா செல்ஃபி ஸ்டாண்டு.
செல்ஃபி ஸ்டாண்ட்
இது வந்து எங்கன்னா லாங்ல எங்களை நம்ம ஊருக்கு போகும்போது அப்போ இது வந்து தேவைப்படும் சொல்லிட்டு இதையும் வாங்கிட்டோம். இது விலை வந்து எவ்வளோ?
200 ரூபா,
200 ரூபா. இதோடைய விலை வந்து 100 ரூபா தான்.
100 ரூபா.
அப்புறம் இன்னொரு பொருள் மைக், முக்கியமானது மைக்கு.
மைக்கு.
இப்போ பேசிட்டு இருக்கோம் பாருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோன் பேசிக்கிறோம். இதுதான் மைக்கு. இது ரொம்ப அவசியமாக தேவை. ஏன்னா நம்ம வந்து பேச தெளிவாக கேட்கணுன்றதுக்காக இது மைக்கு அவசியமாக தேவைப்படுதுன்னு அதையும் வாங்கிட்டோம்.
அடுத்தது
அடுத்தது லைட்டு. இது நம்ம நைட் டைம்லையோ இல்லை வெளிச்சம் குறைவான இடத்துல வீடியோ போடும்போது நம்முடைய ஃபேஸ் வந்து நல்லா கிளியராக தெரியாது. அதுக்காக இந்த லைட்டை வாங்கினோம். இது வச்சா நல்லா பிரைட்டாக தெரியும். பாருங்கள், இப்போ வச்சு காட்டுறோம் பாருங்கள்.
இதோட விலை வந்து 300 ரூபா.
இதோட விலை வந்து 300 ரூபா. 300 ரூபா. மைக்கு விலை வந்து 600 ரூபா. 300 300 600 ரூபா. ஒரு மைக்கு 300 ரூபா, 600 ரூபா. இப்போ பாருங்க, அந்த லைட் வச்சு காட்டு.
நம்ம லைட்
இங்க பாருங்க, இது 3 விதத்தில் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, முன்னாடி முன்னாடி எப்படி இருக்குது பார்த்தீங்களா வெளிச்சம். இது அப்படியே கேமரா பின்னாடி வச்சுக்கணும். வச்சுட்டோம்னா நல்லா அழகாக தெரியுது பாருங்க, சூப்பராக தெரியுது பாருங்க. ஓகே, பாருங்க, இதுதான் செல்ஃபி ஸ்டாண்டு. ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. எங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே நாங்கள் இந்த 4 பொருளையும் வாங்கினதுல மிக்க மகிழ்ச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.